வணக்கம், நான் சமீரா மசாலா வந்து சாதிக் பேசுகிறேங்க. இந்த சமீரா மசாலான்றது வந்து நாங்கள் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடிலேருந்து செஞ்சுன்னு இருக்கிறோம். இப்போ வந்து இயற்கைக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன செய்யலான்றதை முடிவு பண்ணும்போது பார்த்திங்கன்னா, இந்த பிளாஸ்டிக்கு வந்து தான் ஒரு பெரும் சவாலாக இருக்குது இந்த இயற்கை சூழ்நிலைக்கு. அதை ஒழிச்சிட்டு நம்ம வந்து இயற்கைக்கு ஒரு ஆதரவாக நம்ம என்ன செய்யலாம்னு பார்க்கும்போது, முன்னாடி நம்ம பாட்டங்காலத்தில் வந்து இந்த சாதா பேப்பர் கவரில் தான் பேக் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து சுற்றுச்சூழல் நல்லா இருந்தது. ஏன் நம்ம அதை வந்து நம்ம இப்போ நடைமுறைப்படுத்தக்கூடாதுன்னு யோசனை பண்ணோம். அந்த சாதாரண பேப்பரில் வந்து இப்போ நவீன காலத்துக்கு தகுந்த மாதிரி பாக்குத்தட்டு என்ற வடிவில் நாங்கள் மாற்றிருக்கிறோம். இந்த பாக்குத்தட்டில் வந்து சுகாதாரம் எதுவும் கெடாமல் இருக்குது. இயற்கை ஹண்ட்ரட் பர்சன்ட் இயற்கையான முறையில் இந்த இயற்கையான முறையில் பண்ணது. அதில் வந்து ரசாயனம் எதுவும் கலக்காமல் பேப்பரை வச்சு இன்க்ளூடிங் பேப்பரும் ஒன்று சாதாரண பேப்பரும் நம்ம அதில் பேக் பண்ணி பாக்குத்தட்டில் பேக் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து நம்ம மண்ணில் போட்டாலும் வந்து மண் மக்கக்கூடிய பொருள். அது நம்ம வந்து சுகாதாரமும் இருக்கணும், அதே போல் வந்து சுற்றுச்சூழலுக்கும் வந்து ஒரு உறுதுணையாக இருக்கணும் அப்படின்ற முயற்சி பண்ணணும். ஆரம்பத்தில் வந்து இதுக்கு வரவேற்பு வந்து கம்மியாக இருந்தது. இப்போ இருக்கிற மக்கள் மத்தியில் வந்து பிளாஸ்டிக் உண்டான விழிப்புணர்வு நிறையா வந்திருக்கு. இந்த பிளாஸ்டிக் அரசாங்கம் தடை பண்ண மட்டும் போதாது, நம்ம சாதாரண ஒரு ஒரு மக்களும் ஒரு ஒரு குடிமக்களும் இதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கணும். எடுத்தால் தான் இந்த பிளாஸ்டிக்கை ஒழிக்க முடியும். அதனால் நம்ம செய்கிற பொருள் எது இருந்தாலும் அது வந்து பிளாஸ்டிக் நம்ம பயன்பாட்டை குறைச்சோம்னா நிச்சயமாக வந்து எதிர்காலத்தில் அடுத்த தலைமுறைக்கு நம்ம சுற்றுச்சூழல் வந்து நல்லா காப்பாற்றலாம் அப்படின்றது நாங்கள் முடிவு பண்ணோம். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ எங்களுடைய மசாலா ஐட்டங்கள் வந்து எல்லாமே பாக்குத்தட்டில் வடிவில் நான் பேக் பண்ணி கொடுத்துன்னு இருக்கிறோம். இதில் வந்து எந்த ரசாயன கலப்படமும் இல்லை. அதே போல் வந்து பிளாஸ்டிக் வந்து இதில் எந்த இதுவுமே நாங்கள் கலந்து இல்லை. அதை நீங்கள் யூஸ் பண்ணி தூக்கி வெளியில் போட்டாலும் இது வந்து பூமியில் மக்கக்கூடிய பொருள். அது நீங்கள் அந்த சேப் பார்க்கும்போது நம்ம தூக்கி போட எண்ணமும் வராது. அது வந்து நம்ம ரீயூஸ் பண்ணுற மாதிரி தான் இப்போதைக்கு நான் தயார் பண்ணியிருக்கிறோம். இது முறையில் வந்து நம்ம சுற்றுச்சூழலுக்கு வந்து ஒரு நம்ம நன்மையை பயக்கணும், எதிர்கால சந்ததிக்கு இந்த பூமியை நல்ல முறையில் விட்டு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இது நல்ல வரவேற்பு இருக்குது. இன்னும் நிறைய செய்யணுன்றது நாங்கள் ஆசைப்பட்றோம். நிச்சயமாக செஞ்சு காட்டுவோம்.
கரூர் மாவட்டம் தோட்டக்குறிச்சியிலிருந்து சமீரா மசாலாவில் சலீம் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் எடுத்த முயற்சி இந்த சம் மசாலா அப்படின்னு ஒன்று கொடுக்கணுன்றது நாங்கள் எடுத்த முயற்சியில் வந்து பெரும் சவாலாக தான் இருந்தது. பட் இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பாக்குத்தட்டுக்கு மாறணும் அப்படின்றது இயற்கையை காப்பாற்றணும். இப்போ எல்லார் மக்கள் மத்தியிலும் நல்ல விழிப்புணர்வு வந்திருக்கு. இந்த பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும் அப்படின்ற விழிப்புணர்வு மக் அரசாங்கம் மட்டும் எடுத்த முடிவு இல்லை. இன்றைக்கி தனிநபர் ஒருத்தர் ஒருத்தரோட முயற்சியும் அதுவாக தான் இருக்குது. அப்போது நம்ம எந்த வகையில் அதுக்கு அதுக்கு உறுதுணையாக இருக்கணும்னு முயற்சி எடுத்த வகையில் இன்றைக்கி பாக்குத்தட்டுன்றது மக்கள் மத்தியில் நல்லா வரவேற்பு இருக்குது. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு நாலு மாதம் லெவலில் இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் இன்றைக்கி தேடி வந்து விரும்பி வாங்குற அளவுக்கு தான் இந்த பாக்குத்தட்டு இருக்குது. இதோட உபயோகம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது பாக்குத்தட்டு எளிமையாக, அதாவது பயன்பாட்டுக்கு எளிமையான பொருளும் கூட இல்லாமல் நம்ம வெளியே தூக்கி போட்டாலுமே ஈஸியாக மக்கக்கூடிய ஒரு பொருள். இதில் பார்த்தீங்கன்னா மக்கள் வரவேற்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நே நேற்று இருந்த தலைமுறை, அதுக்கு முன்னே இருந்த தலைமுறை பல வழியில் பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணி இன்றைக்கி இயற்கையை சுற்றுச்சூழல் மொத்தமாகவே பாதிச்சு இருக்கப்பட்ட இந்த சூழ்நிலையில் இன்றைக்கி இந்த பாக்குத்தட்டுன்னு பார்க்கும்போது நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது மக்கள் மத்தியில். ஆரம்பத்தில் இது ஒரு சவாலான விஷயமா தெரிஞ்சாலும் நமக்கே கூட பொருளாதார அடிப்படையில் பின்தங்கி இருக்கிற இந்த ஒரு முயற்சின்றது வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மக்கள் மத்தியில் வரவேற்பு தரக்கூடிய முயற்சி. நேற்று வரையும் இது ஆகுமா ஆகாதான்னு கேள்வி கேட்ட மக்கள் கூட இன்றைக்கி விரும்பி வாங்கிட்டு போகிற ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. இப்போ எல்லா மக்களுமே இதே முயற்சியை கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா அரசாங்கம் மட்டும் முன்னெடுத்தா போதாது இந்த முயற்சியை. இனி பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும், இயற்கை சூழலுக்கு நம்ம எல்லாம் பாதுகாப்பாக இருக்கணும்னு நம்மளை போல் உள்ள மக்களுமே இந்த மாதிரி ஒரு முயற்சியில் இறங்கணுன்ற ஒரு சின்ன அடிப்படையை வச்சு நாங்கள் தொடங்கின இந்த முயற்சி இன்றைக்கி நல்ல ஒரு பலன் தந்துட்டுருக்கு. எல்லா மக்களுமே இன்றைக்கி நாங்கள் வீட்டு டெலிவரின்னு கொடுக்குறோம், வெளியேவும் கொடுக்குறோம். இந்த ஊரில் இருக்கிற இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து எனக்கு இது போல் இருந்தால் பரவாயில்லன்னு கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அதனால் நம்ம மட்டும் இல்லைங்க, மக்கள் மாறணும். அதுக்கான சின்ன முயற்சி நாங்கள் எடுக்க எடுத்திருக்கிற இந்த முயற்சிக்கு எல்லாருமே ஒத்துழைப்பு தருவீங்க அப்படின்னு நம்புகிறோம். இப்போ வரையும் பண்ணிகிட்டு இருக்கிறது நல்ல சிறந்த வரவேற்போடு போயிட்டுருக்குங்க. இந்த இயற்கை சூழலுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணுன்றதை முன்னெடுத்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த இதுக்கு எல்லா அமைப்புமே கூட கொஞ்சம் ஆதரவு தரேன்னு வேண்டிக்கிறேன்.
கரூர்லேருந்து சமீரா மசாலாலேருந்து காமிலா பேசுகிறேன். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் ப்ரைவேட் கன்சர்னில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு நீண்ட நாளாக ரொம்ப ஆசை, ஒரு சொந்த தொழில் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஆசை. அப்போ என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறப்ப தான் எனக்கு பட்டுன்னு தோணுது, மசாலா ஐட்டம்லாம் பண்ணி வெளியில் கொடுக்கலாம் அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு தோணுச்சு. அதுக்கு எங்கள் வீட்டில் சொன்னேன், எங்கள் வீட்டு ஆளுங்களும் ஃபுல் சப்போர்ட் எனக்கு, என்னுடைய என் கணவராக இருக்கட்டும், எங்கள் அப்பா அம்மா எல்லாமே எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. அதனால் எங்கள் பிஸ்னஸை ஃபஸ்ட்டு நாங்கள் தொடங்கி சின்ன லெவல் தான் ஃபஸ்ட்டு பண்ணணும். சாதாரண ஒரு பாலித்தீன் பேக்கில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும். அது கொஞ்சம் வரவேற்பு அப்போ கொஞ்சம் இதாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் மீண்டும் எங்கள் பொருள் பார்த்திங்கன்னா ரொம்ப தரமாக, அதாவது எல்லாம் வறுத்து சுத்தபத்தமாக எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல், ஒரு சைட் எஃபெக்ட் எதுவுமே இல்லாமல் நாங்கள் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ கொடுத்த வரைக்கும் நல்ல ஒரு ரீச்சபிள் இருக்குது எல்லா பக்கமும். இப்போ பொருள் தரமாக இருக்காமல் நம்ம பேக்கிங்கும் தரமாக பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறப்ப தான் எங்களுக்கு டக்குன்னு இந்த பாக்கு தட்டு கொடுத்தா கொஞ்சம் இயற்கைக்கு உபயோகமாக பண்ணணுங்கிறதுக்காக நாங்கள் பாக்கு தட்டுவே நாங்கள் இப்போ சூஸ் பண்ணணும். இப்போ இதுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. இப்போ கோயம்புத்தூர் இந்த மாதிரி சைடில் கொடுத்துட்ருக்கோம், நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. எங்கள் பொருளுக்கும் நல்ல வரவேற்பு இருக்குது. அதனால் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மக்கள் மத்தியில் உதவி, இயற்கைக்கு பாதகம் இல்லாமல் இயற்கையோட ஒத்தி போய் நாங்கள் நல்ல முறையாக பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அதனால எங்களுக்கு சின்ன சப்போர்ட் கிடைச்சிச்சுன்னா, ஒரு கவர்மெண்ட் வந்து லோன் இந்த மாதிரி சின்ன சப்போர்ட் கிடைச்சா இது கண்டிப்பாக எங்களால் நல்ல முறையில் கொண்டு போக முடியும். நல்ல ஒரு ஒரு தூய்மையான ஒரு பொருளை வெளியில் கண்டிப்பாக எங்களால் செய்ய முடியும். அந்த நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது. எங்களுக்கு உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக வேணும்.
நாங்கள் ஆரம்பித்தோம். எல்லாமே பிளாஸ்டிக் சார்ந்து பேஸ் பண்ணி ஆரம்பித்தோம். இப்போதைக்கு சமுதாயத்துக்கு என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, நீங்கள் உட்காரு.
பிளேட்டில் கொட்டி போடணும்.
ஆமாம், இது வந்து இது இந்த மாதிரி பிளேட் போட்டிங்க.
இல்லை, பிளேட்டில் கொட்டி கொட்டாத. அது இது கொட்டு வரேன், இதை எடுத்து கொட்டி கொட்டு.
ம் ம் இது பேக்கிங்கில் ஸ்பூன்லேயோ இல்லை கரண்டிலையோ போட்டணும்னால
ம்.
மட்டும் போட்டு போட்டாங்க. நீங்கள்
ஆ, அது மட்டும் போட்டு வந்து. ஆ, ம இது சும்மா கோசம் மட்டும் போட்டு சும்மா கோசம் மட்டும் எடுத்து மறுபடியும். சரி.
மூணு
தெரியல. ஏன் என்ன? என்ன? இல்லை, என்ன என்ன வாங்கணும்? ஆ. ம்.
இந்த தூள் இதில் கொட்டிட்டு அந்த தூள் இதில் கொட்டலாம். எங்களோட ஆட்டத்தஞ்சோட கதாநாயகி அவங்க தான்.
அளவு கரெக்டாக இருக்கா? கரெக்டாக வந்து சொல்லிடுவீங்க.
என்ன போடணும்?
இல்லை, அது
एक बार ஒரு நிமிஷம்.
இல்லை, எட்டு ஜீரோவில் போட்டு போட மீண்டும்.
இருக்கட்டும்.